Mahanadhi சீரியல்ல raagini காவேரியோட பிறந்த நாளை பார்த்து பொறாமப்பட்டு, ஓ சந்தோஷமா இருக்கியா, இன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷமா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நேரா வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக தான் போறாங்க. அங்க ஆசிரமத்துக்கும் போயிடுறாங்க. அங்க வெண்ணிலாவையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. நம்ம அஜய் தான் இவங்க தான் வெண்ணிலா அப்படின்னு சொல்லி அடையாளமும் காமிச்சிடுறாங்க. இப்ப வெண்ணிலாவை அழைச்சிக்கிட்டு போயிட்டு வீட்டுல விஜய் முன்னாடி நிப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அவ்வளவு சீக்கிரத்துல அனுப்புவாங்களா? ஏன்னா இப்ப வந்து ஆசிரமத்துல இருக்காங்க, பழசு எல்லாமே அவங்களுக்கு மறந்து போய் சுயநினைவே இல்லாம இருக்காங்க இல்லையா? அதனால வார்டன் வந்து அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க இப்ப காலையில தான் வருவாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப வெண்ணிலாவையும் அழைச்சிக்கிட்டு போக முடியாது. பசுபதியும் இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு தானேம்மா சந்தோஷமா இருந்துட்டு போதுமே அந்த காவேரி, நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா இந்த raagini விட்டு வைக்குமா? நைட்டே வந்து நான் வந்து காவேரி கிட்ட சொல்லி விஜய் கிட்ட சொல்ல சொல்றேன், முதல்ல இந்த விஷயம் காவேரிக்கு தான் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ raagini பிளான் போட்டுக்கிட்டு இருக்கு. இங்க நம்ம விஜயும் காவேரியும் ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம காவேரி வந்து என்ன என்னை இப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. நம்ம விஜயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காவேரியை தொட்டு ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஸோ என்ன நடக்க போகுது? raagini வந்து நடுப்புற நந்தி மாதிரி வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.